உள்ளம் கொண்ட நேயர்களே, வாழ்க வளமுடன். இப்போ நம்ம உடம்பு ஆரோக்கியத்தை பற்றி சில டிப்ஸ் எல்லாம் சொல்கிறேன், பார்க்கலாம் வாங்க. ஆரோக்கியந்தான் முக்கியம் மனுஷனுக்கு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த நோய் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்தோம்னாவே நமக்கு குறையில்லாத செல்வம் தான் அது. அந்த நாளில் பழமொழி சும்மா சொல்லலை. அதான் இந்த நோய் இல்லாமல் வாழ்க்கை வாழறதுக்கு மனசில் வந்து வலி இல்லாமல் இருக்கணும். ஆரோக்கியம் கெட்டு போகிறது எதனால? மனசில் வலி இருக்கிறதுனால தான் ஆரோக்கியம் கெட்டு போயிடும். அந்த மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருந்தால் உடம்பு ஆரோக்கியம் தெம்பாகவே இருக்கும். அதனால் முதல்ல நீங்கள் மனசை கட்டுப்படுத்தணும். பல பேருக்கு பல பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது வாழ்க்கையில். யார் பிரச்சனை இல்லாத மனுஷன் இருக்கா? யாருக்கு கஷ்டம் இல்லை? எல்லாருக்கும் இருக்குது. இருந்தாலும் நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். நம்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்தணும் அப்படின்னா இந்த மனசையும் கட்டுப்படுத்தணும். மனசை வந்து திடப்படுத்துறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள். இந்த தியானத்தில் வந்து உட்காந்து சும்மா கண்ணை மூடிக்கின்னு சிம்முத்திரை போட்டு உட்காந்து இருக்கிறதுல இல்லை, நம்ம மனசை வந்து ஒருநிலைப்படுத்தணும். அதாவது இந்த மனசு அலப்பாயும் அங்கங்கே ஓடும், நிற்கவே நிற்காது, ஒரு இடத்துல நிற்காது. அதை வந்து நம்ம கண்ட்ரோல் கொண்டாடினா கொஞ்சம் லேட்டு தான் ஆகும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், உட்காந்துன பிறகு ஏதோ ஒரு உருவம் உங்களுக்கு பிடிச்சது, விநாயகரோ முருகரோ இல்லை யாரோ ஒருத்தரை கொண்டாந்து நீங்கள் மனக்கண் முன்னால் நிறுத்துங்க. நிறுத்திட்டு அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணுற மாதிரி, பால் ஊற்றுற மாதிரி, நீங்கள் கற்பூரம் காட்டுற மாதிரி உங்கள் மனசுக்குள்ளேயே ஒரு ஆராதனை பண்ணுங்கள். அப்போ உங்கள் மனசு கொஞ்சம் கட்டுப்படும். அப்படியும் அதை ப அதை பண்ணிங்கனாவே உங்களுக்கு ஓரளவுக்கு மனசுக்கு திருப்தி வரும். இதை தான் இது முதல் முதல்ல பண்ண உடனே உங்களால் முடியாது, கொஞ்சம் நாளாக நாளாக தான் அது சரியாகும். இந்த ரெண்டாவது வந்து மூச்சு பயிற்சி பண்ணுங்கள். மூச்சு பயிற்சினா எல்லாரும் என்ன தெரியுமா நினைக்கிறீங்க, இதுக்குன்னு டைம் எடுத்து உக்காந்து நம்ம மூச்சை இழுத்து விட்டுன்னு இருக்கணும், யாருக்குப்பா நேரம் இருக்குது, எல்லாம் அதாவது வேலைக்கு போகிறவங்க, அதனால் நம்மளால் முடியாது அப்படின்னே நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பஸ்ஸில் போகிறீங்களா, இந்த மூக்கை இழுத்து இதில் இழுத்து இந்த வழியாக விடுங்க, இந்த வழி அதே மாதிரி நீங்கள் செஞ்சுக்கினே போகலாம். சப்போஸ் உங்களுக்கு பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ கூட சும்மா தானே உட்காந்து செல்ஃபோன் தானே த நோண்டின்னு போகிறீங்க, அந்த நேரத்துக்கு இப்படி இப்படி செஞ்சுட்டு போங்க. ஒரு பத்து நிமிஷம் செய்யுங்க, உங்களுக்கு கொஞ்சம் நல்லா வந்து அந்த பிரெயின் நல்லாயிருக்கும், சுறுசுறுப்பு வரும். அந்த பிபி ஏதாச்சும் இருந்தால் கூட அது கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு வரும். அதில் அது அது நல்லா செயல்படுது. அதே போல் அப்படியும் முடியலன்னு வச்சுங்க, நைட்டு வந்து படுக்கையில் படுக்கிறீங்க இல்லையா, படுத்துக்கினே கூட செய்யலாம். அதை இப்படி இப்படி மூக்கை மூக்கை இழுங்க, இந்த பக்கம் மூச்சை இழுத்து இந்த பக்கம் விடுங்க, இந்த பக்கம் இழுத்து இந்த பக்கம் விடுங்க. உங்களால் எவ்வளோ நேரம் முடியுதோ பத்து நிமிஷம் பதினஞ்சு படுத்துக்கிட்டே செய்யலாம். படுத்துக்கிட்டே செய்யும் போதே உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். நீங்கள் வந்து நம்ம உட்கார முடியலையே அதெல்லாம் வேண்டாம். எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ, உட்காரும்போதோ நடக்கும்போதோ போகும்போதோ எப்போ நேரம் கிடைக்குதோ அதை பண்ணிங்கன்னா இந்த சுவாச பிரச்சனை கூட சரியாயிடும். சளி சில பேருக்கு நுரையீரலில் சளி இருக்கும், எப்போ பார் சளி சளின்வாங்க, அவங்க கூட செய்து பாருங்கள், இது நல்லாவே கேட்கும், பலன் கொடுக்கும். நீங்கள் சு இந்த மூச்சு பயிற்சி பண்ணுங்கள், இறை தியானம் பண்ணுங்கள். நைட்டில் நம்ம படுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டுங்க. இன்றைக்கி பொழுது கடவுள்கிட்ட இன்றைக்கி நல்ல பொழுதாக அமைச்சு கொடுத்தப்பா உனக்கு நன்றி. இந்த காலுங்க வந்து எனக்கு எவ்வளோ வலி இல்லாமல் எனக்கு வேலை செய்ய வச்ச, இந்த வயிறுங்கள்லாம் எனக்கு ஜீரண உறுப்புங்கள்லாம் சுரந்தது, இது மாதிரி சொல்லிட்டு ஒவ்வொரு உறுப்புக்கும் நீங்கள் நன்றி சொல்லலாம். எந்த பொருள் யார் கொடுத்தாலும் ஒரு நன்றின்னு சொல்லிட்டு வாங்குங்க. அதுவே உங்களை மேலே உயர்த்தும். யார்கிட்ட எது வாங்கினாலும் யார் எது கொடுத்தாலும் ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நன்றி சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து உங்களை வாழ்க்கையில் உயர்த்தத்துக்கு வழிபடும். இப்போ உடம்புலையும் நம்ம மனசு தான் அப்படி இருக்குது, அதனால தான் ஆரோக்கியம் கெட்டு போச்சு இல்லை, இதுலேயும் பாதி குணமாகும். உங்கள் உடம்பை நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதாவது கண்டதையும், அதாவது எங் நமக்கு ஒத்துக்காத பொருளை சாப்பிடக்கூடாது. அது ஃப்ரீயாக வந்தால் கூட சரி, அவன் சும்மாவே கூட கொடுக்கட்டும், வேண்டாம், நமக்கு ஒத்துக்கலையா தள்ளி விட்ருங்க, வேணாம் வேணாம். வயசான காலத்தில் இந்த மாதிரி மட்டன் அப்படி இப்படி இந்த கொழுப்பு சத்தெல்லாம் நிறைய சாப்பிடாதீங்க, எடுத்துக்காதீங்க. அதே போல் கேஸ் ட்ரபுள் இருக்கா உங்களுக்கு, அதுக்கு உண்டான கிழங்கு வகைகள் இது மாதிரிலாம் எடுக்காதீங்க. அளவோடு சாப்பிடுங்க. சாப்பிடும்போது நிறைய தண்ணி குடிங்க, தண்ணி குடித்தாலும் நல்லது. அதே போல் நல்லா மென்று சாப்பிடுங்க. அந்த காலத்து சொன்னால் பார்த்தீங்களா, நொறுங்க தின்றால் நூறு வயதுன்னா. இந்த சாப்பாடு வந்து சாப்பிடும்போது இது வந்து ஜீரண சக்தி வந்து நமக்கு கொஞ்சம் வயசாக வயசாக ஜீரண சக்தி குறையும். ஏன்னா அந்த குடல் எத்தனை நாளைக்கு தான் வேலை செய்யும், பாவம் அதுவும் போட்டு மிஷின் அரைச்சி தள்ளணும் இல்லையா. நம்மளே அதுக்கு பாதி வேலையை கொடுக்காம நம்மளே இப்போ அரைச்சி உள்ளே சாப்பிட்டோன்னு வச்சுங்க, பாதி வேலை மிச்சம். அது சீக்கிரமாக ஜீரணம் பண்ணிடும். அது நமக்கு ஜீரணம் பண்ணுறதுனால நமக்கு இந்த வயிற்றுல அசிடிட்டி, ரெண்டாவது ம வயிற்று இந்த குடல் சம்மந்தப்பட்டமான பிரச்சனைகள்லாம் வரவே வராது. அதே போல் இந்த காரம் ஒத்துக்கலை அப்படின்னா காரத்தை சேர்க்காதீங்க. காரம் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு காரத்தை சாப்பிட்டுட்டு அப்புறம் அது வயிற்றுக்குள்ளே போய் அல்சராக்கி ஃபைல்ஸு மூலம் இது மாதிரிலாம் வரும். அதனால் எது எது நமக்கு ஒத்துக்கலையோ அதை அப்படி தள்ளி வச்சுடுங்க. ஒத்துக்கிற பொருளாக எடுத்துக்கங்க. தினம் வந்து சத்துள்ள ஆகாரமாக எடுத்துங்க. பேரிச்சம்பழம், பாதாம் பருப்பு, எத்தனையோ இருக்குது பழ வகைகள். கீரையில் நிறைய சத்து இருக்குது, கீரையே எடுத்துங்க, மோர் சேர்த்துங்க. இந்த மாதிரி நிறைய நமக்கு உடம்புக்கு என்ன ஆரோக்கியத்துக்கு என்ன தேவையோ அதை சாப்பிடுங்க. உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், மனசு ஆரோக்கியம் பண்ணால் இதுதான். கவலைகள் இருந்துட்டு தான் இருக்கும், அதை ஒரு பக்கம் தள்ளி வைங்க, வருது இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நினச்சிங்க. இப்போ இன்றைக்கி இருக்கிற பிரச்சனை நாளைக்கு இருக்காது. இன்றைக்கி இருக்கிறவன் இப்படியே இருக்க மாட்டான், நாளைக்கும் வளருவான், அவனும் வளருவான். அதனால் இதுவும் நம்மளை விட்டு கடந்து போயிடும். ஆனால் அது மாதிரி நினச்சிக்க வேண்டியதான். நம்ம நினச்சிக்கிட்டா நம்ம மனமும் நல்லாயிருக்கும், உடம்பும் நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாக இருப்போம். இருக்கும் வரைக்கும் நம்ம ஆரோக்கியமாக வாழறது தான் நல்லது நமக்கு தெரிஞ்ச. ஏன்னா மற்றவங்களுக்கு நம்ம யாருக்கும் வந்து தொல்லையாவோ தொந்தரவாக இருக்கக்கூடாது. நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்கணும். நன்றி. இது பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.